அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மாடியில் நான் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. வீடியோ எடுக்கலை, எல்லாம் எடுத்துகிட்டு வந்தது. இங்கே பாருங்க, கொய்யாக்காய் ஆறு இருக்குது. இந்த இருங்க, அனுப்பில் கூட கடிச்சிருச்சு. அஞ்சு லெமன் பறிச்சுட்டு வந்தேன். ரெண்டு மாதுளை தான் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்தேன். பாவக்காய் பழுத்து இருக்குது, பழுக்காதது இருக்குது. இங்கே பாருங்கள், கம்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து அப்படியே அனலில் வாட்டி நம்ம வந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது பாலோடு இருக்கிறதுனால, பச்சையாக இருக்கிறதுனால. இன்னும் ஒரு மூணு நாலு கருது இருக்குது, சின்னதாக இருக்குது. இந்த அஞ்சு கருது மட்டும் பெருசாக இருந்துச்சு, பறிச்சுட்டு வந்தேன். கம்பு நம்ம தோட்டத்தில் மாடியில் வச்சது. இந்த இருங்க கேழ்வரகு, இங்கே பாருங்க, இது கேழ்வரகு. இதையும் அப்படி காய வச்சு உதுத்து விட்டா பச்சையாக இருக்கும். நம்ம இது பண்ணி கூட சாப்பிட்டுக்கிறலாம். அரைச்சி கூட பச்சை மாவுலேயே கூழ் கிண்டி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது வந்து அனலில் காட்டி உதுத்து சாப்பிடணும். தருங்க, நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி வந்த வரமிளகா, பழுத்த மிளகா. இங்கே பாருங்க, நான் இப்படி ப பறித்து பறித்து காய வச்சு வச்சுருக்கேங்க. இன்றைக்கி பறிச்சுட்டு வந்தது. இதுதான் நம்ம மாடி தோட்டத்து இது. பார்த்தீங்களா, மாடி தோட்டங்கிறோம். அதிலே நம்ம இதெல்லாம் வந்து வய வரப்பில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நம்ம மாடி தோட்டம் வச்சதுனால இதெல்லாம் நம்மளுக்கும் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாரும் மாடி தோட்டம் வச்சு நம்ம இயற்கை முறையில் நம்ம விளை வச்சு சாப்பிடுவோம். பாருங்கள் எப்படி இருந்துச்சு வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன் மக்களே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.